நம சிவாயா. ஓம் நம சிவாயா.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி சிவபெருமான் மேலே ஒரு மிக பெரும் நாகம் ஒன்று வணங்கக்கூடிய காட்சியை பார்த்துட்டு இருக்குங்க. இந்த வீடியோ காட்சியை தொடர்ந்து அந்த வீடியோவில் பார்த்துட்டே இருங்க, நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோ காட்சியிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சிவனுடைய கழுத்தில் எப்பவும் நாகம் ஒன்று இருக்குங்க. அந்த நாகத்திற்கும் சிவனுக்கும் ரொம்பவே நெருக்கம் உண்டு அப்படிங்கிறது நம்ம இதுலேருந்தே தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த ஒரு சிவலிங்கம் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில அந்த நாகம் ஒன்று வந்து சிவனை வழிபடக்கூடியது நமக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி இது எந்த கோவில் அப்படிங்கிறத விட இதே மாதிரி இன்னைக்கும் நாகம் வந்து வழிபடக்கூடிய ஒரு கோவில் பற்றிய அரிய தகவல்களை நம்ம பார்க்க போறோங்க. இந்த கோவிலுக்கு யாரு வேண்டுமானாலும் எப்போ வேண்டுமானாலும் போக முடியாதுங்க. நினைத்த போதெல்லாம் நம்மளால போகவே முடியாத கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்கே சிவபெருமான தரிசிக்க நாகம் ஒன்று எப்போதும் வருவதும் வில்வ இலைகளை வைத்து பூஜை செய்வதும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அந்த கோவில் எது அப்படிங்கிறதும் மேலும் இந்த வீடியோ காட்சியினுடைய தொடர்ச்சியும் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரியான அதிசயமான தகவல்கள் தெரியும், உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி அதிசயத்தக்க கோவில்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு தோஷம் இருக்குது, நமக்கு நல்ல நேரம் இப்போ இல்லை அப்படின்னா எல்லா பிரச்சனையும் தானாகவே வந்து சேருங்க. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், எப்படி இதை போக்கணும், இதுக்கான பரிகாரம் என்ன, எப்படி நம்ம வழிபாடு மேற்கொள்ளணும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சரியான ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன் இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ அந்த முழுமையான வீடியோ காட்சியை பார்த்துட்டு வந்துடலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில கருவறையில் சிவலிங்கம், அதாவது அந்த சிவபெருமானுக்கு அழகான அலங்காரம் செய்யப்பட்டு அந்த காட்சியை பார்க்குறோம். இதுல ஒரு மிக பெரும் நாகம் ஒன்று சிவனை சுற்றியவாறு வரக்கூடியதை நம்ம பார்க்குறோங்க. அங்கே இருக்கக்கூடியவங்க ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி மந்திரம் போதுறதாகட்டும், அல்லது அப்படி சொல்லி சத்தமாக சொல்லி வழிபாடு செய்கிறாங்க.
உடனே அந்த நாகம் அங்கிருந்து வெளியில போறதுக்காக முயற்சி பண்றதை நம்ம பார்க்குறோம். மிக நீண்ட இந்த நாகம் வந்து இப்படி சிவலிங்கத்தின் மேல அமர்ந்து வழிபாடு செய்வது நமக்கு அப்படியே ஒரு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா புராணங்கள் வழியாகவும் நாம எவ்வளவோ கதைகள் வழியாகவும் தான் மிக பெரும் நாகம் வந்து சிவபெருமான் கிட்ட இருக்கு அப்படின்னெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த காட்சியை பார்க்கும்போது கண்டிப்பா அது உண்மைதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்படி ஒரு நாகம் ஒன்று சிவனை நோக்கி வந்து வழிபாடு செய்துட்டு போற காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எவ்வளவு ஒரு அதிசயமானது அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்படி கருவறைக்குள்ளார நடக்கக்கூடிய இந்த காட்சி மிக பெரும் ஒரு சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காட்சி அப்படின்னு சொல்லலாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. பொதுவாகவே இந்த மாதிரியாக ஒரு வேற உயிரினங்கள் வந்து இப்படி கடவுளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இன்னைக்கும் நம்மளால புரியாத புதிராவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய வீடியோவிலேயே நம்ம பார்த்துருக்கோம், ஒரு காளை மாடு ஒன்று கருவறைக்கு நேராக வந்து சிவலிங்கத்தை பார்த்தவாறு வந்து வணங்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா இது யார் இதுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். அதே போல இந்த நாகம் ஒன்று சிவனை இப்படி வழிபாடு செய்துட்டு போகக்கூடிய காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஆச்சரியமானது அப்படின்னு சொல்லலாங்க. இதே மாதிரி நம்ம தமிழகத்துல ரொம்பவே பழமை வாய்ந்த ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில்ல வழக்கமா எப்போதுமே ஒரு மிக பெரும் நாகம் ஒன்று வந்து சிவபெருமானை வழிபாடு செய்துட்டு போகிறது. முக்கியமா வில்வ இலைகள் கொண்டு சிவனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறது. சிவலிங்கத்தின் மேல அந்த நாகத்தினுடைய அந்த தோள்கள் இருக்கக்கூடியதை நம்மளால இன்னைக்கும் பார்க்க முடியும். அந்த பாம்பு சட்டை அப்படின்னு இருக்கிறத பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு அதிசயமான கோவில் எங்க இருக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். இந்த கோவிலுக்கு ஒரு முக்கியத்துவமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மறுபிறவி எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்றவங்க இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. மனிதனுக்கு மறுபிறவி உண்டா அப்படின்னு கேட்டா 7 ஜென்மம் அப்படிங்கிற தத்துவம்லாம் உண்மைதானே. அப்படி பல ஆய்வுகள் இந்த உலகத்துல பல்வேறு பகுதிகளில் இன்னைக்கும் நடந்துக்கிட்டு இன்னைக்கும் சொல்லிட்டு தாங்க இருக்காங்க, மனிதனுக்கு மறுபிறவி இருக்கா இல்லையா அப்படின்னு. ஆனா நம்மளுடைய சாஸ்திரத்தை பொறுத்தவரை இவை எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. மறுபிறவி இல்லாத ஒரு மனிதன் உன்னத நிலையை அடைவான் அப்படிங்கிற நம்பிக்கையும் நம்ம கிட்ட இருக்கு. அந்த வகையில தமிழகத்துல ஒரு முக்கியமான மறுபிறவி இல்லாதவர்கள் போகக்கூடிய கோவில் அப்படின்னே சொல்லலாங்க. தஞ்சை மாவட்டத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோவில் தாங்க. அதாவது இறைவனை மனதார தரிசித்தாலே போதும், மறுபிறவி இருக்காது அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கை.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தேப்பெருமாநல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குங்க ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி திருக்கோவில். வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாதர் இந்த கோவில்ல வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளை வழங்குகிறாங்க. இந்த கோவிலுக்குள்ள தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ள யார் வேண்டுமானாலும் நினைத்தவுடன் எளிதில் போக முடியாது. அப்படியே போனாலும் இறைவனை மனமுருகி வணங்காம அவருடைய அருளை பெற முடியாது. ஏன் அப்படின்னா மறுபிறவி இல்லாத ஒரு உன்னதமான வரத்தை தரக்கூடியவராக இருக்கார் இங்க இருக்கக்கூடிய இறைவன். நம்ப முடியாத பல விஷயங்கள் இந்த கலியுக நாட்கள்ல நம்மளால பார்க்க முடியுங்க. அந்த வகையில இந்த மறுபிறவி இல்லா கோவில் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய கிரகணத்தின் போது இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான தரிசிக்க வந்த நாகம் ஒன்று, அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி சூரிய கிரகணத்தின் போது இங்க இருக்கக்கூடிய சிவனை தரிசிக்க வந்த நாகம் ஒன்று தன்னுடைய தோளினை சிவபெருமானுக்கு மாலையாக அணிவித்து வில்வ இலைகளை வைத்துட்டு பூஜை செய்துட்டு போறது நடந்திருக்கு. பிரதோஷ தினத்தன்னைக்கு இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுவது அப்படின்னு பார்த்தா மிகவும் சிறப்பா இருக்கும். மற்ற கோவில்கள்ல விதிமுறைகளுக்கும் இந்த கோவிலினுடைய விதிமுறைக்கும் இடையில பல மாறுதல்கள் இருக்குங்க. இந்த கோவில்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் வேறு எங்கவும் காண முடியாத மாறுபட்ட கோலத்துல காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மிகவும் பழமையான இந்த கோவில்ல சில வருடங்களுக்கு முன்னாடி காலை 4 மணி முதல் 9 மணி வரை தீபம் தானாக அணைந்தும் மற்ற நேரங்கள்ல தானாகவே எரிந்து கொண்டிருந்த அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலினுடைய தெற்கு திசை நோக்கி தனி சன்னதியில வேதாந்த நாயகி அம்மன் வலது காலை முன்னோக்கி வைத்து உதட்டின குவித்து நம்மிடம் பேசுவது போன்ற ஒரு தோற்றத்துல காட்சி கொடுக்கறாங்க. வேதாந்த நாயகி அம்மாளுக்கு வெள்ளிக்கிழமைகள்ல குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தா திருமண தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்ததாக சந்த பைரவர் என்ற சிறிய உருவிலும் மகா பைரவர் என்ற பெரிய உருவிலும் இங்க இருக்கக்கூடிய 2 பைரவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே ஆலயத்துல இருக்கும் சிறப்பு இந்த கோவிலுக்கு உரிய சிறப்பம்சம். அதே போல காக்கை வாகனத்துல சனி பகவான் ஒய்யாரமாக மேற்கு திசை நோக்கி காட்சி கொடுக்கிறாரு. சிவபெருமானை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அம்பாளை வேண்டி அவருடைய அருளை பெற்றிருந்த அந்த ஆனந்த காட்சி இதுவே அப்படின்னு சொல்லலாம். சனி தோஷம் இருக்கிறவங்க இந்த சனி பகவானை வணங்கினா தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது இந்த கோவிலினுடைய சிறப்பு. சனி பகவான் தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுவதற்காக சிவபெருமான் 12 ஜோதிர்லிங்கங்களை ஒன்று சேர்த்து இந்த கோவிலுக்குள்ள வரவழைத்தாராம். அவர்களில் ஒருவரான காசி விஸ்வநாதர் இந்த கோவிலின் உள்ளேயே நிரந்தரமாக வாசம் செய்கிறாரு. ஜோதிட லிங்கங்கள்ல ஒன்றை நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் மறைந்து போகும். ஆனா 12 ஜோதிட லிங்கங்களும் இந்த இடத்துல தோன்றி அருள் புரியாமையால இந்த கோவிலுக்குள்ள 7 7 ஜென்மத்திலும் எந்தவித பாவங்கள் செய்யாதவங்களும் மற்றும் மறுபிறவி இல்லாதவங்களும் மட்டுமே நுழைய முடியும் அப்படிங்கிறது கருத்து.
இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 8:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் இந்த கோவிலினுடைய நடை திறந்திருக்குங்க. இந்த கோவிலினுடைய சரியான முகவரி அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோவில், தேப்பெருமாநல்லூர், கும்பகோணம், தஞ்சாவூர். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆச்சரியங்களை ஏற்படுத்தியிருக்கும். இதே போல் இந்த கோவிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. பொதுவாகவே இந்த மாதிரி நாகங்கள் வந்து சிவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமானது. அது இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கிறது இந்த கோவிலில். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் ஸ்கிப் பண்ணிடுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.